Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் லேட்டஸ்டான அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஆடியோ லான்ச்சில் இப்போ ரஜினி சார் பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் பேசும்போது, எங்கள் அப்பா சங்கி கிடையாது, அவர் சங்கியாக இருந்தால் இந்த படமே அவர் நடிச்சிருக்க மாட்டார், ஒரு மனிதநேயமிக்க ஒரு மனிதனால் மட்டும்தான் இந்த படத்தை வந்து நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ரஜினி சார் கண்ணில் தண்ணி வந்துருச்சு. அதை நம்மளால் பார்க்க முடியுது. ரொம்பவே வந்து ஒரு நிகழ்ச்சியாக காணப்பட்டிருந்தார் ரஜினி சார். ஸோ அதுக்கப்புறம் அவர் மேடை ஏறினார். சில விஷயங்கள்லாம் அவர் வந்து பேசியிருந்தார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த படம் எப்படி வந்து உருவாச்சு, ஜஸ்ட் வந்து என்னுடைய பொண்ணோட படம்ன்றதுனால நான் அதை நடிக்கலை, இந்த கதை ரொம்பவே என்னை பாதிச்சது, இந்த படத்தில் நம்ம கண்டிப்பாக ஒரு அங்கமாக இருக்கணும் அப்படின்றதுனால இந்த படத்தை நடித்தேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். அடுத்தது இந்த படத்தோடைய ஷூட்டிங் அப்போது நாங்கள் வந்து திருவண்ணாமலையில் வந்து நாங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தது. அப்போ அமைச்சர் ஏவா வேலுவோடைய கெஸ்ட் ஹவுஸில் தான் நான் தங்கியிருந்தேன். அப்போ அந்த இடத்துல நாங்கள் தங்கியிருக்கிறத கேள்விப்பட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னை வந்து நல்லா பார்த்துக்கபடியாக வந்து அமைச்சர்கிட்ட சொல்லியிருந்ததா நான் கேள்விப்பட்டேன். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ முதல்வர் அவருக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேடையிலே பார்த்தீங்கன்னாக்கா நன்றிகளை அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அடுத்தது இந்த படத்துடைய கதைக்கு வரும்போது, இந்த படம் வந்து கண்டிப்பாக நேஷனல் அவார்டு வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து பேசும்போது எனக்கு கொஞ்சம் அப்படியே ஜெர்க் ஆகிடுச்சு. ஏன்னா வெறும் நேஷனல் அவார்டு மட்டுமே வந்து ஒரு குறிக்கோளாக இருக்கக்கூடாது. ஆப்வியஸ்லி நான் வந்து நேஷனல் அவார்டுக்கு வந்து ஒரு எதிர்ப்பாளர் கிடையாது. ஆனால் அவார்டு மட்டுமே குறிக்கோளாக இருக்கக்கூடாது. கமர்ஷியல் படம் இருக்கும்போது நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுறதையும் பார்க்கணும், மணியும் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்ற மாரி அவர் சொல்லி முடிச்சிருக்காருங்க. ஸோ தலைவரோட ஸ்பீச் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.